Sponsor by Buymote E-Shopping. Friends வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்ப்பது ராமேஸ்வரம் பாம்பன் பாலம். இதை நம்ம கூகுள் மேப்பில் சர்ச் பண்ணும்போது எடுக்கப்பட்ட வீடியோ. அதில் ட்ராவல் பண்ணும்போது கூகுள் மேப்பில் சர்ச் பண்ணும்போது எடுக்கப்பட்டது. வாகனம் செல்லும்போது அதனுடைய நகர்வுகளும் அதில் செல்கின்றன. இந்த ராமேஸ்வரம் பாம்பன் பாலம் எங்கே அமைந்துள்ளதுன்னா ராமநாதபுரம் மாவட்டம். அதிலிருந்து ராமேஸ்வரத்துக்கு போகிற வழியில் ராமநாதபுரம் மாவட்டத்தையும் ராமேஸ்வரத்தையும் இணைக்கக்கூடிய தான் இந்த பாலம், பாம்பன் பாலம். இது 1914ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இந்த பாலம் திறக்கப்பட்டது. இதில் 3 பாலங்கள் உள்ளன. ஒன்று வாகனங்கள் செல்லக்கூடியது, மற்றொன்று ரயில் பாலம், பழையது புதியது என்று 2 பாலங்கள் இருக்கிறது. கூகுள் மேப்பில் எவ்வளவு தெளிவாக காணப்படுகிறது பாருங்கள். இதனுடைய என்ட்ரன்ஸு மண்டபம் பகுதியையும் ராமேஸ்வரத்தையும் இணைக்கக்கூடியது இந்த பாலம். ராமேஸ்வரம் ஏதேசம் தீவு போல அமைக்கப்பட்டுள்ளது. இது ரயில் செல்லும்போது எடுக்கப்பட்ட வீடியோ. இப்பொழுது பாம்பன் பாலத்தில் செல்கின்றது. இது அந்த ரயில் சென்ற பாலமாகும். மொத்தம் 3 பாலங்கள் உள்ளன. ஒன்று வாகனங்கள் செல்வதும், ரயில் பாலங்கள் இரண்டும், புதியது பழையது என 2 பாலங்கள் உள்ளன. இதனுடைய கேட்டு அமைக்கப்பட்டுள்ளது பாருங்கள். இது படகு, போட்டு போன்ற கப்பல் போன்றவை செல்வதற்காக இந்த பாலங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. இதனுடைய சற்று மேல் நோக்கி செல்லும் பொழுதுதான் அந்த போட்டு படகுகள் எல்லாம் இதன் வழியாக மற்ற பகுதிக்கு செல்வதற்கு அமைக்கப்பட்டுள்ளது. இது புதிய பாலம்.
புதிய பாலமும் பழைய பாலமும் அமைப்பு வெவ்வேறாக காணப்படுகிறது. இந்தியாவிலே மிக நீளமாக கட்டப்பட்டுள்ளது இந்த பாலம். கடலில், இந்தியாவிலே கடலில் மிக நீளமாக கட்டப்பட்டுள்ள பாலம் என்பது இந்த ராமேஸ்வரம் பாம்பன் பாலம். இது வரலாற்று சிறப்பு மிக்கது. இங்கு வாகனங்களை நிறுத்தி இந்த பாலத்தை காண்கிறார்கள். அதிகமாக கூட்ட நெரிசல் இருந்தால் காவல்.